ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Beaunique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போலாங்க. நாங்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி IMG world போயிருந்தோங்க. செம்ம அட்வென்ச்சரஸான பிளேஸுங்க. குழந்தைங்க விளையாடுற பிளேஸ் தான், பட் நம்மளும் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் ஃபஸா கார்டில் வந்து எங்களுக்கு ஆஃபர் வந்திருந்தது 130 திரம்ஸ் ஒரு ஆளுக்கு அப்படின்ட்டு. அதனால 3 பேருக்கும் டிக்கெட் போட்டுட்டு கிளம்பிட்டோங்க. ஒரு மதியானம் ஒரு 11 மணியை போல தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் நினச்சோம் ரொம்ப நேரம் எடுக்கும் போல், காலையில் போனோன்னா சாயங்காலம் தான் முடியும் அப்படின்ட்டு நினச்சிட்டு ஐயோ லேட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் கிளம்புனோம். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு டைம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்தில் எல்லா ரைடுமே நம்ம முடிச்சிடலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. IMG world போகிற வழி பார்த்தீங்கன்னா குளோபல் வில்லேஜ் வழியாக தாங்க நம்ம போவோம். போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் மேப்பு போட்டிங்கன்னா தான் அங்கே போக முடியும். கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் வந்து நம்மளுக்கு வழி வந்து அது காமிக்கும். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோவா இல்லவே இல்லைங்க. ஒரு 50-60 ஃபேமிலி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் ஒரு 11 மணி 12 மணிக்கு போல் தான் கரெக்டாக போயிருந்தோம். அதனால் கூட்டம் அவ்வளோவா இல்லை. வெயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருந்துச்சே தவிர ரொம்ப அதிகமான வெயிலும் கிடையாது. அழகாக நம்ம காரை பார்க்கிங் விட்ட இடத்துலையே வந்து ஒரு வண்டி வருது. அந்த வண்டியில் ஏறி நம்ம அந்த IMG world மால்குள்ளேயே வந்து நம்மளை விட்டுடுறாங்க. நடந்து போக கூட வேண்டான்னு வச்சுக்கோங்களேன். நான் நினச்சேன் இது பாப்பா தான் நல்லா என்ஜாய் பண்ண போது, நம்ம அவ்வளோவா என்ஜாய் பண்ண மாட்டோம், சும்மா போய் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ட்டு தான் போனேன். கடைசியில் ட்விஸ்ட்டே அங்கே தாங்க இருக்குது. பாப்பா என்ஜாய் பண்ணலை, நானும் என்ற வீட்டுக்காரன் தாங்க செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஹாலோவின் வேற வரப்போதா, அதனால பார்த்தீங்கன்னா ஹாலோவின் தீம் தான் வந்து வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸ் எல்லாமே நிறைய டைனோசர் பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க. பாப்பா அதில் 2-3 டைனோசர் பார்த்துட்டு ஆ ஊன்னு கத்திட்டு கடகடன்னு ஓடி வந்துட்டாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். டைனோசரு ஒரு 4-5 டைனோசர் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கவுண்டர்லேயும் வந்து நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போயிருந்தோங்க. ஃபஸா கார்டு வச்சுருந்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஏதோ 50% 60% ஆஃபர் அந்த டைமு நாங்கள் போயிருந்தப்போ. நேரில் எடுக்கிறத விட பெட்டர் நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த IMG world மாலோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஏதோ வேற்று கிரகத்துக்கு போயிருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. உள்ளே போக இன்னும் நிறைய நிறைய இருந்துச்சு.
நான் ஃபுல்லா எடுக்கிறேன், நீங்க அப்புறம் கட் பண்ணிக்கோங்க.
நம்ம துபாயிலே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஏதோ வேற ஒரு கிரகத்துக்கு போய் அங்கே போய் இதெல்லாம் பார்த்துட்டு வர மாதிரி, மார்வல்ஸ்லாம் பார்த்துட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
கட் பண்ணி கட் பண்ணி இருக்குவா. உள்ளுக்கு போனாதான் இருக்குவா. ஹாய்.
உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா. போ ஆராதியா போ.
No. Thank you.
என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வழி இருக்கும். அதில் ஏதாவது ஒரு வழியை சூஸ் பண்ணி நம்ம போக வேண்டியதுதான். எல்லா சைடும் போனாலுமே கேம்ஸ் எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்க விளையாடுறதுக்கும் இருக்குது. ஒரு சர்டைன் ஹைட் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஹைட்டுக்கு மேலே இருந்தால் அந்த கேம்குள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பாப்பாவை வந்து நாங்கள் வெளியில் அழகாக உட்கார வச்சுட்டு உள்ளே போயிட்டு வருவோம்.
இது நான் இப்படி பிடிச்சிட்டு வந்தா அப்புறம் நான் என்ஜாய் பண்ண முடியாதே.
எந்த பயம் எதுவுமே இல்லை. ஐயோ தொலைஞ்சு போயிடுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
நல்லா இருக்குல்ல.
ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு போயிட்டோன்னா நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடுவோம். ஏன்னா கூட்டம் இல்லைல்ல, அதனால பயம்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு 2 ரைடுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவை அலோவ் பண்ணல. ஏன்னா ஹைட் ஒரு சர்டைன் ஹைட் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இந்த ஹைட்டுக்குள்ளே இருந்தால் அந்த கேமுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம அழகாக அங்கே உட்கார வச்சுட்டு போகலாம், ஒன்றும் பயம் இல்லை. மீதி ஒரு 3-4 ரைடு வந்து பாப்பாவே பயந்துக்கிட்டு வரல. என்ன பண்ணிட்டாருன்னா, எடுத்த உடனே பாப்பா வந்து ஒரு பயங்கரமான ரைடில் வந்து என்ற வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவரு செம்மையாக பயந்துட்டா. இனிமேல் நான் ரைடே வரமாட்டேன். அந்த ரைடு முடிஞ்சு வெளியில் வர வரைக்குமே அழுதுகிட்டே தான் வந்தான்னு வச்சுக்கோங்களேன். நான்லாம் என்ன பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பயங்கரமான ரைடாக இருந்ததுன்னா ஏறி உக்காந்துட்டு கண்ணை இறுக்கமாக மூடிடுவேங்க. அது என்ன உழுக்கு உழுக்குனாலும் பரவாயில்ல, தலைகீழ கவுத்தாலும் பரவாயில்ல, கண்ணையே திறக்க மாட்டேன்.
எல்லாமே ஃப்ரீ.
ஒரு லைட்டாக கண்ணை இப்படி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். பயமாக இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு அது பாட்டுக்கு உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிட்டே இருக்கும் நம்மள.
ஏ மத்ததெல்லாம்
அதுக்கப்புறம் இறக்கி விடும்போது தலையை சுற்றிட்டு இறங்கி வருவேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் நான் இங்கே போன ரைடு எல்லாத்தையுமே வந்து என்ஜாய் பண்ணேன்னு வச்சுக்கோங்க.
அவ்வளோ வரட்டும் ஏன்?
என்ஜாய்லாம் பண்ணல, பயந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த தோறு ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து கொடூரமான ரைடுங்க, இருக்கிறதுலையே செம்ம கொடூரமான ரைடு. நல்ல வேளை வந்தோடனே நாங்கள் இந்த ரைடுக்கு போகல. அப்போ வந்து ஆட்கள் இல்லைன்ட்டு ஒரு இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்ததுக்கப்புறம் சுற்றுறோம், நீங்கள் அதுக்குள்ளே மற்ற ரைடு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் முதல்ல மற்ற ரைடு எல்லாத்தையும் போய் சுற்றிட்டு லாஸ்ட்டாக தான் இதுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா முதல்ல எடுத்தோடனே நானும் பயந்து தலை சுற்றி மயக்கம் போட்டு உளுந்திருப்பேன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. பயங்கரமாக இருக்கும், செம்ம பயங்கரமாக இருக்கும். அப்படியே எப்படி சுற்றுறாங்க பாருங்க. அப்படியே தலை கீழே போட்டு உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குவாங்க. அப்புறம் லைட்டாக நான் கண்ணை திறந்து பார்க்குற இந்த ரைடில் ஏதோ மேலே வானத்தில் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஐயையோ! இதில் வேற நான் மேக்கப்பை வேற புதுசாக போட்டுட்டு போயிட்டேங்க. மேக்கப் எதுக்குடா போட்டோன்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி இந்த ரைடெல்லாம் வெளியில் வரும்போது ரைடெல்லாம் முடிச்சுட்டு IMG வேர்ல்டை விட்டு வரும்போது பிஞ்சு நஞ்சு போய் தான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான ரைடு இந்த ரைடு தாங்க, தோர் ரவுண்டு.
நீங்களும் போய் நில்லுங்க.
நெக்ஸ்ட்டு ரைடு பார்த்தீங்கன்னா ஹல்க் ரைடு
நில்லு.
உட்காதீங்க.
இருந்துச்சு. அது வந்து ஒரு சர்டன் டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம்குள்ளே தான் இந்த ஷோ வந்து ஓப்பன் பண்ணுவோன்ட்டு. இன்னும் 1 hour கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் ரைடுங்க. பாப்பாவை மொத முதல்ல இந்த ரைடுக்கு தான் கூப்பிட்டுட்டு போய் அவளை பயமுறுத்தி கடைசியில் அவள் எந்த ரைடுக்குமே வரல.
போங்க போங்க. உங்களுக்கு நான் ஒரு கண்டென்ட் எடுத்து தரேன், பயப்படாத வா.
ஒரு 2-3 சின்ன குழந்தைங்க, ரொம்ப குழந்தைங்க விளாட்ற ரைடுக்கு தான் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா வர வா.
இந்த ரைடு தெரியாமல் என்ற வீட்டுக்காரர் கூப்பிட்டுட்டு போய், அதுவும் இல்லாமல் அவளை வந்து ஃபஸ்ட்டுலேயே உட்கார வச்சுட்டாங்க.
வாடா, அப்பா வர வாடா.
முதல்ல இப்படி ஒரு மாதிரி சல்லுன்னு ஏறுதுங்க. அந்த சல்லுன்னு ஏறும்போது அதுலேயே ஃபஸ்ட்டு போர்ஷனில் என் பொண்ணும் என்ற வீட்டுக்காரும் ஃபஸ்ட்டு உக்காந்துட்டாங்க.
பயப்படாத, அப்பா வரேன், போ. போங்க உள்ள.
அவங்களுக்கு பின்னாடி நான் உக்காந்துட்டேன். அப்போ அது போய் ஏறி சல்லுன்னு கீழே இறங்கும் போது நம்ம ஏதோ கீழே அப்படியே குத்தெல்லாம் இறங்கும்.
ரைட் எடுத்து போங்க. போமா, பயப்படாதம்மா, போமா.
அப்படியே சல்லுன்னு விழுந்தும் பாருங்க. நான்லாம் கண்ணவே திறக்கல. என் பொண்ணு செம்ம அழுகங்க. அந்த ரைடு முடிஞ்சு வெளியில் வர வரைக்கும் அவ்வளோ அழுக. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ பிள்ளைய முதல்லே கூப்பிட்டு வந்து இப்படி பயமுறுத்தி விட்டுட்டோமே அப்படின்ட்டு.
ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு உள்ள போற மாதிரி priya.
இன்னொன்று நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, இந்த மாதிரி IMG world, இந்த மாதிரி மெயின் இந்த மாதிரி மால்லாம் போகும்போது கூட்டம் இல்லாத போது போயிடணுங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா, நான் போகும்போதே பார்க்குறேன் அவ்வளோ க்யூ இருக்குது. இப்போ கூட்டத்துலலாம் நம்ம வந்தோன்னா இந்த க்யூ எம்மா தூரம் நம்ம நின்று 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 வரதுக்குள்ளேயே பாதி நொந்து போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன்.
What a vibe.
அந்த மாதிரி இருந்துச்சு இந்த ரைடு தாங்க.
I'm just about this ride.
இங்கே பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு, அப்படியே ஏதோ வேற ஒரு உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்குது.
I'm really, really very, very the bad ride of
நிஜமாவே Spiderman கூட அப்படியே பறந்து போகிற மாதிரி இருந்துச்சுங்க இந்த ride. Spiderman ride, Thor, Spiderman ride, இது ரெண்டுமே பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து இது ஒரு ரைடு. இது பேர் என்னன்னு சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. இதில் வந்து எப்படின்னா மார்வல்ஸ் அவங்க இந்த ஃபைட் பண்ணுற மாதிரி நம்ம முன்னாடி சூப்பர்மேனு, ஹல்க்லாமே வருவார். இதுலலாம் எல்லாமே வருவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு மிஷின் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போய் நம்ம உக்காந்துட்டோம்னா அது அப்படியே உருட்டி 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 நம்மளை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்தையா காட்டும்.
இந்தாங்க இந்த பேக்ல புடிங்க.
அவங்க ஃபைட் பண்ணுற இடத்துலலாம் நம்ம போய் இறங்குற மாதிரி, ஏறுற மாதிரி, அப்படி இப்படி சாயிற மாதிரிலாம் இருக்கும். நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா, சாரி, நிறைய ரைடில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கிளிப் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பாக்ஸ்குள்ளே தான் உட்கார வச்சுட்டு போய் அப்படியே உலகத்தை சுற்றி காட்டுற மாதிரி ஏறி இறங்கி கீழே இறங்கும் மேலே இறங்கும். நல்லா இருந்துச்சு. 3D தான், கண்ணாடி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த ரைடுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த ஸ்பைடர்மேனு ரோலு, அப்புறம் இந்த மார்வல்ஸ் இந்த ரைடு இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு மோசமான ஒரு மொக்கையான ஒரு ரைடுக்கு போயிருந்தோம். அதையும் நான் சொல்கிறேன், இப்போ சொல்ல மாட்டேன், லாஸ்ட்டில் வரும். அது ஏன்டா வீடியோ எடுத்தோன்னு கூட ஆயிடுச்சு. மனசு நொந்து போய் வெளியில் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரைடை முடிச்சுட்டு அடுத்து இந்த ஹெலிகாப்டர் ரைடு, இது நார்மல் தாங்க. நம்ம ஊரில் இந்த சந்தையிலலாம் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரைடு தான். இதுலலாம் பாப்பா ஒன்றும் பயப்படல, ஜாலியாக தான் இருந்துச்சு.
இது அம்மா மட்டும் போட்டீங்க வா.
இப்போ ஒரு செக்ஷனை முடிச்சிட்டோம்.
சரி போ போ போ.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செக்ஷன்.
அம்மா மட்டும் போட்டீங்க வா, நீ வா.
இது ஒரு டைனோசர் ஏரியா அப்படின்னு இருக்குது. இது பேர் கூட நான் சரியாக பார்க்கலங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு மாலு. ஆனால் நீங்கள் ஒரு மால்குள்ளே இருக்க ஃபீலே நிஜமாவே வராது. லாஸ்ட்டு வேலி அப்படின்னு இருக்குது பாருங்க. நாங்கள் அப்படியே முன்னாடிலாம் கொஞ்சம் நின்று நிறையா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைனோசர் தான்.
நல்லா பெரிய பெரிய டைனோசர் வச்சுருந்தாங்க. நிஜமாவே டைனோசர் வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல். பாருங்கள், அந்த மேலே உள்ள கூரையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இதோ இந்த ஒரு ரைடுங்க. ஐயோ, என் பொண்ணை கூட்ட நல்ல வேளை வரமாட்டேன்ட்டாங்க. இது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு 6 பேர் 7 பேர் தான் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு இந்த ரைடு. அப்படியே மேலே பொறுமையாக அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் சல்லுன்னு இறக்குனாங்க பாருங்க. ஐயோ, இதில் என்னோட செயின், தாலி செயின் எல்லாமே வந்து கழன்ற மாதிரி இருந்துச்சு. அதை ஒரு பக்கம் கையில் பிடிச்சிட்டு விழுந்துருவோமோ விழமாட்டோமோன்னு அதை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு இறங்கி வரதுக்குள்ளே தலை சுற்றிடுச்சுங்க. அப்புறம் ஒரு வழியாக கீழே இறங்கி வந்துட்டோம். அட்வென்ச்சரஸ் ப்ரீடியேட்டர் அந்த ரைடு பேர், சரிங்களா? ஐயோ, அள்ளு விட்டுருச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, சரி இவ்வளோ ஆக்ரோஷமான ரைடுக்கெலாம் போயிட்டோம், ஏதாவது கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக போகிற மாதிரி ஏதாவது ஒரு ரைடு போவோம், அதுவும் பாப்பா போகிற மாதிரி இருக்கான்ட்டு பார்த்து தேடி கடைசியில் இந்த டைனோ ரைடு இருந்துச்சு. இதுலேயும் குழந்தைங்க மட்டும் தனியாக அனுப்ப முடியாது, நம்மள யாராவது ஒருத்தவங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அந்த பீதி மயக்கத்தோடையே சரின்னு நான் போய் ஒரு டைனோவை பிடிச்சி உக்காந்துட்டேங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லோவாக பொறுமையாக ஒரு 5-6 ரவுண்டு வந்து நம்மளை பொறுமையாக கொண்டு போகுது. மேலே இறங்கி கீழே இறங்கி மேலே இறங்கி கீழே இறங்கின்ட்டு பாப்பா கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் சுற்றி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். டைனோசர் ரைடு முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரஸ் ஃபாரட்ரி அப்படின்னு ஒரு இதுங்க, குழந்தைங்க விளையாடுற மாதிரி நல்லா இருந்துச்சு. பெரியவங்களும் நம்ம விளையாடலாம். என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம், போகிற வரைக்கும் அழுவுதுங்க.
ஆமா, அங்கேயும்.
அழகாக ஸ்லைடு தாங்க, சுற்றி சுற்றி அழகாக இறங்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா உச்சியிலேருந்து ஸ்லைடு இறங்குற மாதிரிலாம் இந்த இருக்கு பாருங்கள்.
ஐயோ, எனக்கு பயம் இல்ல.
இதில் அப்படியே ஒரு துணி மாதிரி கொடுக்குறாங்க, அதை போட்டுட்டு அப்படியே சல்லுன்னு இறங்கி வர வேண்டியதுதான். சரியான பயந்தாங்குழியாயிடுச்சு என் பொண்ணு.
நீ
அதில் வரலையா சரின்ட்டு ரெண்டாவது அந்த ஸ்லைட்லேயே இறங்கி, ரெண்டாவது ஸ்லைட்லேயே நானும் பாப்பா ரகு 3 பேரும் இறங்கி வந்துட்டோங்க.
ஆ?
அதுலேயும் அழுதுகிட்டே அந்த ஸ்லைட் பண்ணிட்டு வருதுங்க.
ஏங்க இவளை நம்பி யார் சைடுல?
ரொம்ப சிம்பிள் சூப்பராக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பைடர்மேன் ரைடே வந்து அவங்களுக்கு அள்ளுவிட்டு பீதியில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து ரேபிட்டோர்னு ஒரு ரைடு இருந்துச்சு.
ஏங்க, ஸ்கேரி ஹவுஸ்லாம் நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
இதில் வந்து பாப்பாவுக்கு ஹைட்டு பத்தலை, ஒரு 2-3 ஹைட்டு பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமான ரைடாக இருந்துச்சு. அதனால பாப்பாவை கொண்டு போய் snacks எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இங்கே நம்ம உள்ள வாட்டர் பாட்டிலும் எடுத்துகிட்டு வர முடியாது, ஸ்நாக்ஸும் எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க.
Out side ride, out side.
உள்ளே தான் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
நீ சாப்பிடவே இல்லையா? நீ அப்படியே வச்சிருக்க.
சரி, நான் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி அவங்கள உட்கார வச்சுட்டு நாங்கள் வந்து அந்த ரேபிட்டோர் ரைடுக்கு கிளம்பி போயிட்டோங்க. முதல்ல போகும்போது அப்படியே பொறுமையாக ஏதோ இந்த டைனோசர் உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு சூப்பராக போச்சுங்க.
சாப்பான் பேசுவான்.
ஆனால் உள்ளே போயிட்டு போனோம் பாருங்க ரைடு. ஐய்யய்யோ! செம்ம பெரிய ரைடுங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ரைடுன்னு பார்த்தீங்கன்னா, IMG வேர்ல்டுல இந்த ரைடு தான். பயங்கரமா இருந்துச்சுங்க. செம்ம பயங்கரமா இருந்துச்சு. வெளியில வர அந்த தலையெல்லாம் பிஞ்சு நஞ்சு போய் தான் வந்தது. கண்ணை இறுக்கி மூடுன நான் தாங்க வந்து இறங்குற வரைக்கும் கண்ணை ஓப்பனே பண்ணல. அப்படி ஒரு பயங்கரமா இருந்துச்சு. இருந்தாலுமே இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது அந்த தோர் ரவுண்டு தாங்க பயங்கர டெரரான ரைடு என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு வழியாக அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த டைனோசர் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ரைடு வந்து குழந்தைங்க போகிற மாதிரி தான் அழகாக இருந்துச்சு. அங்கங்கே டைனோசர் நின்றுட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு, ஆ ஊ ஆ ஊன்ட்டு. அந்த ஜீப்பும் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக போய் சல்லுன்னு வளைக்கிறது பொறுமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. போய் போய் வளைச்சி வளைச்சி வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் 2-3 ரைடு வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரியே ரைடு இருந்துச்சு. அதுலேயும் நம்மளும் போகலாம், அவங்களும் விளையாடுவாங்க. இதை முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மேலே ஹேங்கிங்கில் இந்த மெகா மால்லலாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே பொறுமையாக ஒரு வண்டி அப்படியே மேலே போகும் பொறுமையாக. ஆனால் வீடியோலாம் அங்கெல்லாம் எடுக்கக்கூடாதுன்றதுனால ஒரு 2-3 ரைடெலாம் நான் வீடியோ எடுக்க முடியலை. நானும் என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சம் ரைடு ஜாலியாக இருந்துச்சு. ஒரு 10-12 ரைடு கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரைடும் இருந்துச்சு, குழந்தைங்க விளையாடுறதும் இருந்துச்சு, எல்லாத்தையும் சேர்த்தே சொல்கிறேங்க. ஆக மொத்தம் நம்ம இந்த ஏரியாவை ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது நம்ம அந்த குழந்தையா இருந்தபோது அந்த விளையாடின சூப்பர் பவர் கேர்ள்ஸு, அப்புறம் Cartoon Network, Marvels, super girl, super woman, super man, spider man, அப்புறம் நிறையா என்னென்ன மேன்லாம் இருக்காங்களோ எல்லாரும் நம்மளை சுற்றி அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இந்த ரைடு வந்து ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. பெட்டர் நீங்கள் போனீங்கன்னா லிஃப்ட்டில் ஏறி போயிடுங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த எலிக்குட்டியில் உக்காந்துட்டு அப்படியே பொறுமையாக நகர்ந்து வருங்க. இதில் வேற என் பொண்ணு இந்த ரைடை 3 வாட்டி என்னை கூட்டிகிட்டு போச்சுங்க. அன்லிமிட்டட், நம்ம எவ்வளோ வாட்டி வேணால் எந்த ரைடுக்கு வேணால் போகலாம், ஒன்றுமே நம்மளை சொல்ல மாட்டாங்க. சில இடத்துலலாம் லிமிட்டடாக இருக்கும்ல, ஒரு வாட்டி தான் போக முடியும்னு. அப்படி இங்கே கிடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் எல்லா ரைடுக்குமே போகலாம். இதோ இருக்கு பாருங்கள் இந்த பலூன், இது அப்படியே பொறுமையாக போயிட்டே இருக்குங்க. இதை முடிச்சுட்டு பென்டெனுக்கு போனோம் பாருங்க. நான் சொன்னேன் பாருங்க ஒரு மொக்கையான ஒரு ரைடுன்னு, அது இந்த பென்டென் ரைடு தான். தயவு செஞ்சு இந்த பக்கம் போயிடாதுங்க. 3Dன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஆனால் ரொம்ப மொக்கையாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சூப்பர் கேர்ள் ரைடு, இது பயங்கர சூப்பராக இருந்துச்சு. இதுவும் வந்து தலைகீழ அப்படியே இப்படி இப்படி சுற்றி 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 வரும். நல்ல வேளை நாங்கள் சாப்பிடலைங்க. ரொம்ப ரொம்ப சாப்பிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வேக் வேக்குன்னு பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு எல்லாமே உருட்டி உருட்டி மிரட்டி தான் நம்மளை கொண்டு போச்சு. இந்த எலியை பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக அப்படியே போகுங்க. என் பொண்ணுக்காக நானும் சரி வரேன் அப்படின்ட்டு பொறுமையாக உக்காந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அதிலே உக்காந்துருந்து வந்தோம். இதை முடிச்சுட்டு கோஸ்ட் ஹோட்டல் அப்படின்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா 10, 15 வயசுக்கு உள்ளவங்க வந்து வர முடியாது.
போங்க.
15 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போக முடியும். அதுவும் இல்லாமல் எமிரேட்ஸ் ஐடி கண்டிப்பாக காட்டணும். இந்த டீனேஜ் பசங்களாம் ஏஜை பார்த்துட்டு தான் வந்து இந்த கோஸ்ட் ஹோட்டலுக்குள்ளே விடுறாங்க. இதுவும் கொஞ்சம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா காலுக்கு சைடில் காலுக்கிட்ட லிஃப்ட்டில் அப்படியே இந்த ஜாம்பி வந்து கத்திக்கிட்டே இருக்கும், ஊ ஆ ஊ ஆ அப்படின்ட்டு. ரொம்ப நம்ம ஊரில் ஒரு மாதிரி டமால்னு ஒரு ஜாம்பி ஓடியாருது அப்படி இல்லை, நம்ம கண்ணெதிரியே அப்படியே ஜாம்பி நின்றுட்டு கத்தும் ஆ ஊ ஆ ஊ அப்படின்ட்டு. கோஸ்ட் ஹோட்டலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் குழந்தை வர முடியலேன்னு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. அவங்கள மறுபடியும் அங்கே வெளியில தான் உட்காந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் 12 திரம்ஸ் அப்படின்னு ஒரு குட்டி டப்பா. அது மாதிரி பெப்சியும் சின்னது எல்லாம் 12, 13 திரம்ஸ் தான் இருக்கும். ஒரு நாள் தானே, அதனால நல்லா என்ஜாய் பண்ணுவோன்ட்டு காசெல்லாம் பார்க்கலங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஷோ மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்படியே அந்த IMG world அப்படியே சுற்றி வந்து டான்ஸ் ஆடிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பொம்மைங்கள்லாம் வந்திருந்தது. கார்ட்டூன் நெட்வொர்க்கில் வர நிறைய பொம்மைங்கள்லாம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது கூட நின்று போட்டோ எடுத்துக்க. ஐ, அங்க ஒரு கை கொடு, கை கொடு, ஓடு. இது கூட போய் நில்லு நில்லு, ஆரத்தி ஓடு.
இந்த டான்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பயங்கரமாக நடந்துட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த ஒரு ஒரு ஷோலையும் போட்டு உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனதுல கை கால் எல்லாமே எழுந்திருக்கவே முடியலங்க. கிட்டத்தட்ட உடம்பு வலியெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி உழுக்குங்க நம்மளை போட்டு எல்லா அந்த இதுவுமே ரைடுமே. ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக ட்ரெயினில் ஏறி உக்காந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த ட்ரெயின் அப்படியே IMG world அப்படியே சுற்றி காமிச்சிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறம் Hulk show வந்து லாஸ்ட்டாக தான் போயிருந்தோம்.
Not the very the dangerous ride this
ஹல்க்கு இல்லை, ஆமாம்மா ஹல்க் ஷோ தான் அது last தான் போயிருந்தோம்.
very very bad and super duper.
அது ஒன்றும் இல்லைங்க, அப்படியே சும்மா இப்படி பம்பரம் மாதிரி இப்படியே சுற்றும் நம்மளை மேலே உட்கார வச்சுட்டு அழகாக நம்மளை உட்கார வச்சு ஒரு தட்டில் அப்படியே உட்கார வச்சுட்டு அப்படியே மேலே இங்கேயுமா சுற்றிக்கிட்டே இருக்குங்க இந்த ஹல்க் ஷோ.
100% correct. Hello Hulk sir.
வித்தின் ஒரு 4 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ரைடு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்தோங்க. அதுக்குள்ளே என் பொண்ணு மறுபடியும் நான் வந்து ஹல்க்கு ரைடு போகணும் அப்படின்ட்டு என் ரோட்டுக்கார கூப்பிட்டுச்சாங்க. நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டேங்க. என்னால் முடியல, மயக்கம் தள்ளுது. ரைடு டமால் டுமில்னு நம்மளை கூப்பிட்டுட்டு போனது. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. 9 மணி ஆயிடுச்சுங்க வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனல்.